பர்ஃபெக்டான சக்கரை பொங்கல் நல்ல நெய் மிதக்க மிதக்க வாசனையோட குழைவான பதத்தோட ரொம்ப ரொம்ப ஈஸியாக சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் இதை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் பொங்கல் செஞ்சால் கொஞ்ச நேரத்தில் கெட்டி ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாமல் நல்ல குழைவான பதத்தோடையே இருக்கிறதுக்கான டிப்ஸும் பார்க்கலாம். சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு பொன்னி பச்சரிசி பயன்படுத்திக்கோங்க. பச்சரிசி வந்து நீங்கள் பொங்கல் அரிசின்னு கூட கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரேஷனில் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் நீங்கள் செஞ்சாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சரிசி இந்த மாதிரி நல்ல வெண்ணிறமாக இருக்கும். பச்சரிசிலே உடச்சல் அரிசி இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் செய்யும் போது இன்னமுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக குழஞ்சிரும். பொங்கல் எப்போதுமே அரிசி அரிசியாக இருக்கக்கூடாது, நல்லா குழஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில வச்சதுமே அப்படியே மெல்ட் ஆகி போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இது கூட தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே இருக்கட்டும். சக்கரை பொங்கல் செய்யும் போது ஒரு சிலர் வெள்ளை சர்க்கரை சேர்ப்பாங்க. ஆனால் வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுக்கு பதிலாக மண்டை வெல்லம் தான் சேர்க்கணும். மண்டை வெல்லம் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கலருமே பர்ஃபெக்டாக வரணும்னு சொன்னீங்கன்னா மண்டை வெல்லம் வாங்கும் போதே நல்ல டார்க்கான கலராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதுவுமே கொஞ்சம் லைட்டான கலரில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வாங்கும் போது டார்க்கான கலராக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு அரிசிக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். டம்ளர்லேயோ கப்லேயோ எதால் நீங்கள் அரிசி அளந்தாலும் சரி, எந்த கப்பால் அளக்குறீங்களோ எந்த டம்ளரால் அளக்குறீங்களோ அதாலவே எல்லா பொருளையுமே அளந்துக்கோங்க. ஸோ ஒரு டம்ளர் அளவு அரிசிக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு அப்படியே சேர்த்துடக்கூடாது, நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு சேர்க்கணும். அந்த மாதிரி செய்யும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், நிறமுமே நல்லா இருக்கும். மிதமான தீயில வச்சு தீயை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. வறுத்த பாசிப்பருப்பை ஏற்கனவே நம்ம அரிசியில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அது கூடவே இந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பை கழுவி தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரால் எந்த கப்பால் அரிசி சேர்க்குறீங்களோ அதாலவே நாலு அளவுக்கு அளந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசியும் முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பும் சேர்த்தோம், அதுக்கு இந்த அளவு சரியா இருக்கும். நாலு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. கடைசியாக ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் பால் சேர்க்காம தண்ணி மட்டுமே சேர்த்து செய்வாங்க. அந்த மாதிரி சேர்க்குறவங்க அஞ்சு டம்ளராக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் பால் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பால் சேர்க்கறதுனால சாதாரணமான டேஸ்ட்ல இல்லாமல் நல்லா ரிச்சான டேஸ்ட்ல இருக்கும். அடுத்து இது கூட கால் டம்ளர் அளவுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா உடனே கழுவிட்டு அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு இனிப்பு நம்ம செஞ்சாலுமே அந்த இனிப்பு சுவையை எடுத்து காமிக்கிறதுக்கு, ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். அப்பதான் அந்த இனிப்பு சுவை கூட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம என்னதான் நெய் வந்து கடைசியாக தாளிச்சு கொட்டினாலுமே இந்த சமயத்தில் சேர்க்கும் போது அந்த பொங்கல் முழுக்கவே நல்ல மணமாக இருக்கும். ஸோ நெய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் விட்டுக்கோங்க. இதையே நீங்கள் குக்கருக்கு பதிலாக சட்டிலையும் வச்சு செய்யலாம். சட்டியில் செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணி மட்டும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க.
இப்போ நாலு விசில் வந்து ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. கொஞ்சம் கூட அரிசி அரிசியாக இல்லாமல் நல்லா குழஞ்சு வெந்திருக்கு பாருங்கள். சக்கரை பொங்கலுக்கு இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும். கரண்டி வச்சு கொஞ்ச நேரத்துக்கு அடியோடு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா குழஞ்சு வரும். கலந்து விட கலந்து விட இன்னும் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ மீண்டும் இதை நம்ம அடுப்பில் வச்சுட்டு இது கூட நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். எந்த டம்ளரால் அரிசி சேர்த்தீங்களோ அதே டம்ளரால் ரெண்டுலேருந்து ரெண்டரை பங்கு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க, இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கரெக்டான இனிப்பு சுவை வேணும்னா ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் இந்த மாதிரி டேரெக்டாக சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து இதில் ஏதாவது தூசி இருக்கும், அதனால சேர்க்கறதுக்கு தயக்கமாக இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சின்னதாக ஒரு கடாயில் வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டிங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா அந்த பாகை வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம வாங்குற மண்டை வெல்லத்தோட கலரை பொறுத்து தான் இந்த சக்கரை பொங்கலோட கலர் இருக்கும். நீங்கள் நல்ல டார்க்கான கலரில் வெல்லம் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சக்கரை பொங்கலோட கலர் வந்து நல்லா டார்க்காக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இன்னொரு தடுக்கா பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே நெய் சேர்க்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் கலந்து சேர்த்துக்கோங்க. நெய் சூடாகி வரும்போது தேங்காவை நல்லா குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா கை நிறையா சேர்த்துக்கலாம். அடுத்து கை நிறைய முந்திரி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கோங்க. குறைவான தீயில வச்சு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தேங்காய் முந்திரி எல்லாமே நல்ல மணம் வரக்கூடிய அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுபட்டு வரும்போது நல்ல வாசம் வரும். அந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நல்லா கமகமன் வாசமாக இருக்கும். ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா வேற லெவலில் வாசனையாக இருக்கும். வீடு முழுக்க சக்கரை பொங்கலோட நெய் மணம் சுற்றி சுற்றி வரும். எப்படா சாப்பிடணும்னு தூண்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதை அப்படியே டைரக்டாக பொங்கல்ல சேர்த்து நல்லா அடியோடு கலந்து விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அடியோடு கலந்து விடுங்க. ஸோ ஒரு பர்ஃபெக்டான பொங்கல் நல்ல தக தகன்னு தங்க நிறத்தில் நல்ல நெய் மணத்தோட நல்ல குழைவான பதத்தோட அப்படியே சுட சுட வாழை இலையில வச்சு சாப்பிட்டா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. பொங்கல்னாலே சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கல் பிடிக்காத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஈஸியாக செய்யணும், நல்லா டேஸ்ட்டாக செய்யணும், சரியான பக்குவத்தில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இது சூப்பர் சூப்பராக இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.